Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம சூளாமணி அண்ட் உதயணகுமார காவியம் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ நம்ம ஐம்பெரும் காப்பியங்கள் முடிச்சாச்சு. ஐஞ்சிறும் காப்பியங்கள்ல ஃபர்ஸ்ட் 3 நூல்கள் முடிச்சாச்சு. வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க பார்த்துட்டு இங்க வாங்க. இன்னைக்கு கிளாஸ்ல சூளாமணி அண்ட் உதயணகுமார காவியம். ஓகேவா? ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியான டாபிக்ஸ் தான், டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சூளாமணி பத்தி பார்ப்போம். சூளாமணியின் ஆசிரியர் யார் அப்படின்னா தோலாமொழி தேவர் அல்லது வர்த்தமான தேவன். ஓகே, கொஸ்டின் 2, சூளாமணியில் எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னா 2330 ஆர் 2131 பாடல்கள். ஸோ ஒரு ஒரு இடத்துலயும் வேற வேற டேட்டா இருக்கு. ரெண்டையுமே ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ஆப்ஷன்ல என்ன இருக்கோ அது பொறுத்து நம்ம ஆன்சர் போட்டுக்கலாம். கொஸ்டின் 3, சூளாமணியில் எத்தனை சர்க்கங்கள் உள்ளன? 12 சர்க்கங்கள். கொஸ்டின் 4, சூளாமணி எந்த நூலிலிருந்து தழுவி எழுதப்பட்டது அப்படின்னா வடமொழியில் உள்ள ஆறுகத மாபுராணம். ஓகே, இதன் கதை ஸ்ரீபுராணத்திலும் உள்ளது. அதாவது ரெண்டு நூல்கள் கொடுக்குறாங்க எங்கேயுமே, ஆறுகத மாபுராணம் அல்லது ஸ்ரீபுராணம். ஓகே, கொஸ்டின் 5, சுரமை நாட்டின் மன்னன் யார் அப்படின்னா பயாபதி. இந்த பயாபதி தான் வந்து சூளாமணின்னு சொல்றாங்க. சரியா? கொஸ்டின் 6, பயாபதியின் பிள்ளைகள் யார் அப்படின்னா 3 பிள்ளைகள் இருக்காங்க. திவிட்ட நம்பி, விசய நம்பி, அப்புறம் ஒரு மகள் ஜோதி மாலை. சரியா? இந்த நூல் வந்து மெயினா வந்து இந்த திவிட்ட நம்பியை பத்தி தான் சொல்லியிருக்கும். பெருசா ஒண்ணும் இருக்காது. திவிட்ட நம்பி யார் கூட சண்டை போட்டாங்க, திவிட்ட நம்பி என்னென்னலாம் விஷயங்களை அச்சீவ் பண்ணாங்க, அந்த மாதிரிதான் கொடுத்துருக்காங்க. சரியா? கொஸ்டின் 7, உலகின் சூளாமணியாக கருதப்பட்டவர் யார் அப்படின்னா அந்த பயாபதி. காப்பிய தலைவன், உலகின் முடிக்கோர் சூளாமணி. சரியா? கொஸ்டின் 8, சூளாமணியின் கதாநாயகன் யார் அப்படின்னா திவிட்டன். அந்த பயாபதியோட மகன் தான் திவிட்டன். ஓகே, கொஸ்டின் 9, திவிட்டன் யாரை மணந்தான் அப்படின்னா சுயம்பிரபை. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சூளாமணி அப்படின்னு கொடுத்துட்டு சுயம்பிரபை கொடுத்துருவாங்க பொறுத்துக்கள்ல. சரியா? சோ ஒரு ஒரு கதையிலையும் வர அந்த பெண்கள் கேரக்டர் முக்கியம். இதுவரை அப்படிதான் பொறுத்துக்க கேட்டாங்க. பட் நம்ம என்ன செய்யலாம், அந்த கதையில இருக்கிற முக்கியமான மாந்தர்களை ஃபுல்லாவே படிச்சிடலாம். சொல்ல முடியாது. அதுக்கடுத்து வந்து சூளாமணி கொடுத்து திவிட்டன்னு கொடுக்கலாம், இல்ல சூளாமணின்னு கொடுத்து பயாபதின்னு கொடுக்கலாம் பொறுத்துக்களை. சரியா? சோ ஒரு கதை அப்படின்னா அந்த கதையில முக்கியமா ஒரு 5-6 பேர் தான் இருப்பாங்க. அந்த 5-6 பேரோட பேரை மட்டும் படிச்சுட்டு அவங்க வந்து அந்த கதைக்கானவங்க தான் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஓகே, கொஸ்டின் 10, சூளாமணியை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார் அப்படின்னா சீவை தாமோதரம் பிள்ளை. கொஸ்டின் 11, தோலாமொழி தேவரை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எங்கு உள்ளது அப்படின்னா மைசூரில் உள்ள சிரவண பெலகோலா. இதுக்கு முன்னாடி ஒருத்தரை பத்தியும் வந்து சிரவண பலகோலா சொல்லணும்னு நம்ம பார்த்திருந்தோம். அவர் யாரு ஞாபகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. சரியா? இந்த சிரவண பெலகோலாவை என்ன சொல்றாங்கன்னா சமண வெள்ளை குளம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இப்ப பாடல் பார்ப்போம். இந்த பாடல் வந்து 12th standard சிறப்பு தமிழ் புக்ல இருக்கிறது. இந்த பாடல் ரொம்ப ஃபேமஸான பாடல். இதோட கதையை கூட ஏதோ ஒரு படத்துல விஜய் சேதுபதி சொல்லுவார்னு நினைக்கிறேன். அந்த படம் என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஞாபகம் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க.
இது நம்ம ஆல்ரெடி கேட்டிருப்போம். ஒருத்தர் வந்து யானை துரத்தும்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஓடுவார். சரியா? மதம் பிடிச்ச யானை ஒருத்தர் துரத்தும்னு சொல்லிட்டு பயந்து ஓடிட்டு இருப்பாரு. அப்ப வந்து ஒரு கிணறு இருக்கும். சரி, இந்த கிணத்துக்குள்ள குதிச்சு வந்து நம்ம தப்பிச்சாலும் நினைப்பாரு. ஆனா குதிக்கும் போதுதான் பாப்பாரு, அந்த கிணத்துக்குள்ள ஃபுல்லா என்ன இருக்கும், நாகப்பாம்பா இருக்கும். அப்ப அவருக்கு என்ன செய்யணும் தெரியாது. பின்னாடி யானை வருது, யானை மிதிச்சாலும் செத்துதான் போகணும். அப்ப என்ன பண்ணுவார்னா, அந்த கிணத்துக்குள்ள வந்து நிறைய மரம் செடி எல்லாம் வந்து உள்ளங்க வளர்ந்துருக்கும். அதுல வந்து ஒரு கொப்பை பிடிச்சு தொங்கிட்டு இருப்பாரு. சரியா? தொங்கிட்டு என்னடா வாழ்க்கை இது, உள்ளேயும் குதிக்க முடியாது வெளியேயும் போக முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பாரு. ஏன்னா வெளியே போனா யானை கொன்றும், உள்ள குதிச்சா பாம்பு கொன்றும். அந்த நேரத்துல ஐயோ கடவுளே மேல பார்க்கும்போது என்ன ஆகும்னா, மேல ஒரு மரத்துல இருந்து தேன், சரியா, அதாவது தேன் குழவி வந்து தேன் அடை வச்சிருக்கோம், அது வந்து கூடு கட்டி வச்சிருக்கோம். அதுல இருந்து என்ன செய்யும், ஒரு சொட்டு தேன் அப்படியே வந்து அந்த மேல பாத்துட்டு இருக்காரு இல்லையா, உயிருக்கு பயந்து தொங்கிட்டு இருக்காரு இல்லையா, அவருடைய நாக்குல படும், அவருடைய வாயில படும். அப்போ என்ன செய்வார் அப்படின்னா, அந்த தேனை வந்து ரசிச்சு சாப்பிடுவாரு. வேற வழி இல்லை அவருக்கு அப்ப இல்லையா. சோ அதே மாதிரிதான் வாழ்க்கை. அதாவது வாழ்க்கைங்கிறது அதே மாதிரிதான். அந்த தேனை சுவைக்கிறாரு இல்லையா அவர், அந்த செகண்ட்ல அவருக்கு வந்து எந்த செகண்ட் வேணா மரணம் வரலாம். அதுக்கடுத்து வெளியே போய் யானையும் கொல்லலாம், உள்ள வந்து பாம்பு கொல்லலாம். ஆனாலும் அதுக்கு நடுப்பட்ட கேப்ல அவர் தேனை ரசிக்கிறாரு இல்லையா, அதே தான் நம்மளுடைய வாழ்க்கையும் அப்படின்ற மாதிரி இந்த கதையை சொல்லியிருப்பாங்க. ரொம்ப அருமையா இருக்கும் அந்த கதை. அந்த படம் யாருக்கா ஞாபகம் இருந்தா மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சோ ஆணை துறப்ப அரவு உரை ஆழ்குழி. ஆணை துறப்ப அப்படின்னா யானை துரத்துனால என்ன செய்யறாரு, அவர் வந்து ஒரு ஆழ்குழியில குதிக்கலாம் ட்ரை பண்றாரு. நாணவிர் பற்றுபு நாளும் ஒருவனோ தேனின் அழித்துளி நக்கும் திறத்தது. ஓகேவா? அந்த மாதிரி குதிக்கும் போது என்ன செய்யுது, உள்ள வந்து பாம்புகள் இருக்கு. அந்த டைம்ல தேனோட ஒரு துளி என்ன செய்யறாரு, அவர் நக்கி சாப்பிடுறாரு. மானுயர் இன்பம் மதித்தனை கொன்னி. சோ இப்படிப்பட்டதுதான் மனித வாழ்க்கையும், அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வாழுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்காங்க. சரியா? இப்பாடலின் பொருள் என்ன? யானை விரட்ட அஞ்சி ஓடிய ஒரு மனிதன் ஆழ்கிணற்றில் விழும்போது கிணற்றில் பாம்புகள் இருப்பதை கண்டான். ஒரு கொடியை பற்றி தொங்கினான். மேலே மத யானை, கீழே விஷநாகம். இரண்டுக்கும் இடையே அஞ்சி சாகும் நிலையில் இருக்கும் அம்மனிதன் மேலே அண்ணாந்து பார்க்கிறான். அவன் வாயில் ஒரு தேன் துளி விழுகிறது. மனிதன் யானையாலோ அல்லது நாகத்தாலோ இறப்பது உண்மை என்ற நிலையிலும் அந்த தேனின் சுவையை ருசிக்கும் தன்மை அதுவே மானுடர் வாழ்வு. இதை அறிந்து நடப்பாயாக. ஓகேவா? சோ இப்ப நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துருவோம். சூளாமணில இருந்து சில சில கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? சோ இது கொஞ்சம் முக்கியமான நூல் தான். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சீரா புராணம் என்ற வடமொழி சைன நூலில் உள்ள திவிட்டன் விசயன் கதையை விளக்கும் தமிழ் காப்பியம் எது அப்படின்னா சூளாமணி. பொறுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழ் இயக்கம், சீட்டுக்கவி, சேக்கிழார் பிள்ளை தமிழ், சூளாமணியும் சேர்த்திருக்காங்க. ஓகேவா? சோ தமிழ் இயக்கம் என்ற நூலை எழுந்தது யாரு அப்படின்னா பாரதிதாசன். சீட்டுக்கவி நம்ம யாரை சொல்லுவோம்? பாரதியார் தான் சொல்லுவோம். சேக்கிழார் பிள்ளை தமிழை எழுந்தது யார் அப்படின்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஓகேவா? சோ லாஸ்டா சூளாமணி. சூளாமணி எழுதுனது யாரு? தோலாமொழி தேவர். ஓகேவா? சோ தமிழ் இயக்கம், பாரதிதாசன் 3 வரணும். அதுக்கடுத்து 1 4 2. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட்.
கொஸ்டின் 3, மதங்க சூளாமணி என்னும் நாடகம் பற்றி ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார் அப்படின்னா விபுலானந்தர். ஸோ இந்த டேட்டா எங்கேயுமே இல்ல, யாருக்காவது எங்க இருக்குன்னு தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் ரீட் பண்ணி மனப்பாடம் பண்ணிடுங்க, இதே கூட திரும்ப வர சான்ஸ் இருக்கு. அடுத்து நிரப்புக கேட்டிருக்காங்க பாத்தீங்களா? ஒரு ஒரு கதையோட கதாநாயகியோட பேர் கொடுத்துருக்காங்க. சிலம்புனா சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்துக்கு கண்ணகி தான் கரெக்ட். மணிமேகலை அப்படின்னா மாதவி தான். கம்பராமாயணம்னா சீதை. சூளாமணினா யாருன்னு கேக்குறாங்க. யாரு? சுயம்பிரபை. இந்த சுயம்பிரபை யாரு? திவிட்டனின் மனைவி. மேல பார்த்தோம் இல்லையா, பயாபதிக்கு 3 பிள்ளைங்க இருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒருத்தர் இருப்பாரு திவிட்டன். இந்த திவிட்டன் தான் சூளாமணியின் கதாநாயகன். அந்த திவிட்டன் யார கல்யாணம் பண்றாரு அப்படின்னா சுயம்பிரபைய கல்யாணம் பண்றாரு. சரியா? சோ அடுத்து ஒரு பொறுத்துக்க என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? உதயணகுமார காவியம், நீலகேசி, யசோதர காவியம், சூளாமணி. சோ உதயணகுமார காவியத்தை பத்தி அடுத்து பார்ப்போம். அதோட ஹீரோயின் யார் அப்படின்னா பதுமாவதி. சரியா? சோ ஆப்ஷன் 1 தான். நீலகேசி நமக்கு தெரியும். நீலி வந்து என்ன செய்வாங்க? காமலேகை உருவம் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா சமண முனிவரான முனிச்சந்திரரை மிரட்டுவாங்க. சோ நீலகேசினா காமலேகை. 3. யசோதர காவியம். யசோதர காவியத்தின் கதாநாயகி யாரு? அமிர்தமதி. சரியா? அதாவது யசோதரன் அவங்க தானே கல்யாணம் பண்ணுவாரு. சோ அமிர்தமதி. 4. சூளாமணியோட கதாநாயகி இப்பதான் மேல பார்த்தோம், சுயம்பிரபை. சரியா? சோ 1 3 4 2 ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். உதயணகுமார காவியம் பார்த்துடலாம். உதயணகுமார காவியத்தின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா தெரியல. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்க? கந்தியார் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. சரியா? ஆனா ஷியூரா வந்து இவர் தானான்னு தெரியல. கொஸ்டின் 2, உதயணகுமார காவியம் ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று. கொஸ்டின் 3, உதயணகுமார காவியத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளன அப்படின்னா 6 காண்டங்கள். கொஸ்டின் 4, உதயணகுமார காவியத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னா 367 பாடல்கள். கொஸ்டின் 5, உதயணகுமார காவியம் யாருடைய வரலாற்றை கூறுகிறது அப்படின்னா முற்பகுதியில் உதயணன் வரலாறையும் பிற்பகுதியில் அவன் மகனான நரவாகனின் வரலாறையும். சரியா? கொஸ்டின் 6, உதயணகுமார காவியத்தின் பாவகை என்ன? விருத்தப்பாதான். கொஸ்டின் 7, உதயணகுமார காவியத்தில் உள்ள காண்டங்கள் யாவை? மேல பார்த்தோம் இல்லையா, 6 காண்டங்கள் இருக்குன்னு. அது என்னெல்லாம் அப்படின்னா உஞ்சை காண்டம், லாவண காண்டம், மகத காண்டம், வத்தவ காண்டம், நரவாகன காண்டம், துறவு காண்டம். ஓகே. கொஸ்டின் 8, உதயணகுமார காவியத்தின் மூல நூல் எது அப்படின்னா பெருங்கதை. கொஸ்டின் 9, உதயனின் பெற்றோர்கள் யாவர்? சதானிகன், மிருகாபதி. கொஸ்டின் 10, உதயனின் நாடு எது? வத்தவ நாடு. கொஸ்டின் 11, வத்தவ நாட்டின் தலைநகரம் எது? கோசாம்பி. கொஸ்டின் 12, உதயணன் என்னும் பெயர் சூட்ட காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து சூரிய உதயத்தில் பிறந்ததால். சரியா? கொஸ்டின் 13, உதயணனின் வேறு பெயர் என்ன அப்படின்னா விச்சை வீரன். கொஸ்டின் 14, விச்சை வீரன் என்பதன் பொருள் என்ன? பலகலை வல்லவன். சரியா? கொஸ்டின் 15, உதயணனின் யாழின் பெயர் என்ன அப்படின்னா கோடாபதி. கொஸ்டின் 16, உதயணனின் அமைச்சர் யார் அப்படின்னா யூகி. இவர் தான் வந்து உதயனுக்கு ஃப்ரெண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஸ்டின் 17, உதயணனுக்கு எத்தனை மனைவிகள் உள்ளன? 4 மனைவிகள்.
கொஸ்டின் 18, உதயணனை சிறைப்பிடித்த மன்னர் யார்? உச்சினி மன்னன் பிரச்சோதனன். கொஸ்டின் 19, உதயணனின் மனைவிகள் யார்? 4 பேர்னு பார்த்தோமா? வாசவதத்தை, பதுமாவதி, மானனீகை, விரிசிகை. மேல பதுமாவதி கொடுத்திருந்தாங்க பாத்தீங்களா? சோ உதயணகுமார காவியம்னு கொடுத்துட்டு அவங்க எதை வேணா கொடுக்கலாம். வாசவதத்தை கொடுக்கலாம், பதுமாவதி கொடுக்கலாம், அல்லது மானனீகை, விரிசிகை இவங்களையும் கொடுக்கலாம். சரியா? 4 பேரையும் படிச்சிருங்க. கொஸ்டின் 20, உதயணகுமார காவியத்திலிருந்து ஒரு பாடல். வீணை நற்கிழத்தி நீ, வித்தக உருவி நீ, நானின் பாவைதானும் நீ, நலந்திகழ் மணியும் நீ, காண என்றன் முன்பாய் காரிகையே வந்து நீ, தோணி முகம் காட்டி என சொல்லியே புலம்புவான். சோ அவர் 4 பேர் கல்யாணம் பண்ணாரு இல்லையா? அதுல ஒருத்தவங்களை வந்து வீணை வாசிச்சு கல்யாணம் பண்ணிருப்பாரு. சோ அந்த டைம்ல வந்து அவங்கள மயக்கிறதுக்காக, சரியா, அவங்களுக்கு பிடிக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு பாடல் பாடியிருப்பாரு. சரியா? உதயணன். நமக்கு அதே மாதிரி சிறப்பு தமிழ்ல ஒரு பாடல் இருக்கு. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உஜ்ஜயினின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டுடைய வளத்தை பத்தி அந்த பாடல் கொடுத்திருக்காங்க. ஓகே. சிந்து கங்கை நீர் சேர்ந்து வளம்படும் அந்த மாகும் அவந்தி நன்னாட்டினுள் இந்து சூடிய விஞ்சி வளநகர் உந்து மாளிகை யுச்சைனி பதி. ஓகேவா? சிந்து, இந்து, உந்துன்னு வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்னதுதான்? உதயணகுமார காவியம் தான். ஸோ அதே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் நம்ம மேல பார்த்தோம் இல்லையா? உதயணகுமார காவியம் அப்படின்னா பதுமாவதி, உதயணனின் மனைவி. நீலகேசி நம்மளுக்கு தெரியும், இப்பதான் பார்த்தோம் காமலேகை. யசோதர காவியம் அமிர்தமதி, சூளாமணி சுயம்பிரபை. சரியா? இதோட நம்மளுக்கு ஐஞ்சிரும் காப்பியங்கள் ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு. ஓகே. ஸோ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நைட் 8 மணிக்கு நம்மளுக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் மற்றும் ஐஞ்சிரும் காப்பியங்களுடைய டெஸ்ட் இருக்கும். நல்லா படிச்சிருங்க. சிம்பிளான கான்செப்ட் தான் எல்லாமே. கொஞ்சம் கொஞ்சம் தான் படிக்க வேண்டியிருக்கும். ஒரு ஒரு நூலும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா மினிமம் 20 பாயிண்ட்ஸ் தான் படிக்கவே வேண்டியிருக்கும். ஸோ நல்லா படிச்சு மனப்பாடம் பண்ணிடுங்க. எல்லாருமே ஃபுல் மார்க் வாங்கணும். சரியா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.